ஓர் 5 5 2 5 10 இந்த மாதிரி 5 இட்லிலாம் தேவையில்லை. நீங்கள் உட்காந்து வேலை பார்க்குற ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்கன்னா 3 இட்லி, சின்ன இட்லியாக இருந்தால் 4 இட்லி, 5 இட்லி கிடையாது, அது எக்ஸ்ட்ரா. ஒரு இட்லி நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா மாதம் என்னாச்சு? 30 இட்லி ஆச்சு. 30 இட்லி, ஒரு இட்லி வந்து 70 கலோரி, 3 21, 2100 கலோரி எல்லாம் எக்ஸஸ் ஆகுது ஒரு இட்லியில் மட்டும். ஒரு வடையை போட்டிங்கன்னா அது 150 கலோரி, ஒரு வடை மட்டும் 150 கலோரி, 2 இட்லிக்கு சமம். அதனால் ரெகுலராக வடை சாப்பிடாதீங்க. ரெகுலராக வடை என்றைக்கோ போகிறீங்க, வெளியில் எங்கேயும் போகிறோம், அவன் நீங்கள் இட்லின்னு கேட்டால் தரமாட்டான். இட்லி வடை அப்படி தான் சேர்ந்து ஒட்டிக்கிட்டு தான் வருது. அது கூட தனியாக சொல்லணும்னா கூப்பிட்டு சொல்லணும், தம்பி இட்லி மட்டும்தான்னு சொன்னால் தான் கொண்டுருவான். இல்லைன்னா இட்லினா இட்லி வடை சேர்த்தான் கொண்டுருவான். அதில் ஒரு 200 கலோரி போயிடுது, 150 200 கலோரி. பெரிய இட்லி வடைன்னா 200 கலோரி போயிடுது. அப்படி அந்த மாதிரி கான்சியஸாக இருக்கணும். 3 இட்லி 4 இட்லி, 4 தாண்டி போக வேண்டாம். காய்கறிகள் அதிகமாக சேர்த்துங்க. காலையிலைக்குமே ஒரு கூட்டு வச்சு சாப்பிடணும், அந்த பழக்கத்தை கொண்டு வாங்க. அது என்னவோ நம்மளை மத்தியானம் தான் ஒரு கூட்டு அப்படிங்கிற பழக்கத்தை கொண்டு வந்துட்டோம். காலையிலைக்கும் கூட்டு வச்சு சாப்பிட்டானே கெட்டா போச்சு, என்ன தடை இருக்கானே? கொஞ்சம் மெனக்கடணும். காலைக்கு ஒரு கூட்டு, மத்தியானத்துக்கு இன்னொரு கூட்டு வச்சா மத்தியானம் 2 கூட்டாயிருது. அதே மத்தியானம் வச்ச கூட்டம் நைட்டுக்கு வச்சா 3 வேளையும் கூட்டாயிருது. இவ்வளோதான் டெக்னிக், அவ்வளோதான். நான்லாம் அப்படி தான் சாப்பிட்றேன், அதான் சொல்கிறேன். நான் ஒன்றும் ப்ராக்டிக்கலாக நடைமுறைக்கு இப்போ சாத்தியமானதான் சொல்கிறேன்.